ஹலோ நண்பா, welcome back to Happy Trader Zone. நம்ம சேனலில் share market, I P O, mutual fund மற்றும் stock investment and stock trading பற்றின எஜுகேஷனல் கண்டென்ட் வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ப்ளஸ் டெலிகிராம் சேனலுமே வந்து live market updates and fundamental and technical எல்லாமே வந்து நம்ம சார்ட்ஸ் எல்லாமே வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் மெம்பர் ஆகல அப்படின்னா உடனே ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம வந்து Vikram Solar I P O பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். அண்ட் இந்த வீடியோவில் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த ஐபிஓ வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணலாமா வேணாமா, ஸோ கம்பெனியோட போர்ட்ஃபோலியோஸ் வந்து எப்படி இருக்குது, அவங்களோட ஃபினான்ஷியல்ஸ் எப்படி இருக்குது, அண்ட் என்னுடைய ஃபைனல் டிசிஷன்ஸ் இது எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம் நம்ம. அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து டிஸ்க்ளைமர் அப்ளைடு. நான் வந்து செபி ரிஜிஸ்டர்ட் அனலிஸ்ட் கிடையாது. அண்ட் இந்த வீடியோ வந்து பை செல் ரெக்கமெண்டேஷனாகவும் எடுத்துக்க வேணாம். எந்த ஒரு ட்ரேடிங் அது இன்வெஸ்ட்மெண்ட் டிசிஷன்ஸ் பண்ணுறதா இருந்தாலும் உங்களோட இண்டிவிஜுவல் அனலைசிஸ் வந்து பண்ணிட்டு ப்ரொசீட் பண்ணுங்க. நம்ம சேனலை நம்ம வந்து ஒரு சிக்ஸ்டி டே சேலஞ்ச் அப்படின்னு ஒன்று எடுத்துருக்கோம். அதாவது என்னன்னா, வருகின்ற அக்டோபர் ஒன்பதாம் தேதிக்குள்ள நம்ம சேனலை ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்து நம்ம ரீச் பண்ணுன்ற மாதிரி நான் சேலஞ்ச் எடுத்திருக்கேன். பார்ப்போம் நம்ம இந்த சேலஞ்சில் வந்து வின் பண்ணுறோமா இல்லை லூஸ் பண்ணுறோமா அப்படின்ட்டு. அண்ட் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண போத முதல் ஆயிரம் வாடிக்கையாளர்களுக்கு என்னுடைய மியூச்சுவல் ஃபண்ட் மற்றும் ஸ்டாக் போர்ட்ஃபோலியோ வந்து நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன் நண்பர்களே. ஸோ அதனால உங்களுடைய சப்போர்ட் எனக்கு ப்ரொவைட் பண்ணுங்க. ஸோ கம்பெனியோட ஓவர்வியூ நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா, இந்த விக்ரம் சோலார் லிமிடெட் அப்படின்றது வந்து இந்தியாவிலே வந்து லீடிங் சோலார் எனர்ஜியை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு ஒரு சொல்யூஷன்ஸ் ப்ரொவைடர் தான் இவங்க இருக்காங்க. அதாவது என்னன்னா, சோலார் எனர்ஜியை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு தேவையான அந்த செட்டப்ஸு ப்ளஸ் வந்து அந்த மேனுஃபேக்சரிங் இது எல்லாமே வந்து இவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுடைய கம்பெனி வந்து குளோபலி வந்து ரெக்கக்னைஸ்டாகவும் இருக்கு. ப்ளஸ் வந்து சோலார் ஃபோட்டோவால்டிக் செல்லோடைய அந்த பேட்டரி செல்ஸோடைய மாடியூல் வந்து மேனுஃபேக்சராக இருக்காங்க. இந்த கம்பெனி வந்து இவங்க வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்து வெஸ்ட் பெங்காலில் இருக்கிற கொல்கட்டால வந்து வந்து இது பண்ணியிருக்காங்க. அண்ட் கம்பெனி வந்து இவங்களுடைய என்டையர் சோலார் வேல்யூ செயினில் வந்து கம்ப்ளீட்டாகவே வந்து கம்பெனி வந்து ஆப்ரேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ ஒன் வேர்டில் சொல்லணும்னா இவங்க வந்து சோலார் எனர்ஜியை வந்து செட்டப் பண்ணி தர போத ஒரு மாடியூல் மேக் பண்ணுற ஒரு கம்பெனி, மேனுஃபேக்சரிங் கம்பெனி. ஸோ இவங்க என்னெல்லாம் வந்து சொல்யூஷன்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, ஃபர்ஸ்ட் வந்து சோலார் பிவி மாடியூல் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. அதில் வந்து இவங்க வந்து ஹை எஃபிஷியன்சி ப்ரொடியூஸ் பண்ண போத மோனோ அண்ட் பாலிகிறிஸ்டலின் மாடியூல்ஸை வந்து ரெடி பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அட்வான்ஸ்டு டெக்னாலஜி எல்லாமே வந்து இவங்க வந்து இது பண்ணி வச்சிருக்காங்க. லைக் வந்து bifacial, TOPCon, H J T and N type cells எல்லாமே வந்து அவங்க ப்ரொடியூஸ் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. அண்ட் இபிசி, இபிசினா என்னன்னா இன்ஜினியரிங், ப்ரொக்யூர்மெண்ட் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிட்டு சோலார் மேனுஃபேக்சரிங்க்கு தேவையான அனைத்துமே அவங்களே இன்ஜினியரிங் பண்ணி ப்ரொக்யூர்மெண்ட் பண்ணி அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தராங்க. இது வந்து யாருக்கெல்லாம் பண்ணுறாங்க பார்த்தோம் அப்படின்னாக்கா, கமர்ஷியல் அண்ட் இண்டஸ்ட்ரியல்ஸ்க்கு பண்ணுறாங்க. ப்ளஸ் வந்து ரெசிடென்ஷியல்ஸ்க்கும் வந்து பண்ணி தராங்க. ஆப்ரேஷன் மெயின்டெனன்ஸ் பார்த்தோம் அப்படின்னாக்கா, இவங்களுடைய ஸோ பெர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தோம்னாக்கா இவங்களோட பிளான் பெர்ஃபார்மன்ஸ் வந்து long term plan performance plus வந்து மெயின்டெனன்ஸ் சர்வீஸ் எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க வந்து செட்டப் மட்டும் பண்ணுறது இல்லாமல் இவங்களுடைய மெயின்டெனன்ஸ் சர்வீசஸும் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தான் இவங்களோட மேஜர் ஆஃபரிங்ஸாக இருக்குது. இவங்களோட மேனுஃபேக்சரிங் அண்ட் ஆர்என்டிஸ் எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா, இவங்களுடைய ஃபெசிலிட்டிஸ் வந்து வெஸ்ட் பெங்காலில் இருக்க ஃபால்டா அப்படின்ற இடத்துலையும் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒதகடம் அப்படின்ற இடத்துலையும் தான் இவங்க வந்து இது பண்ணியிருக்காங்க.
அண்ட் இவங்களுடைய ஆர்என்டி லெபார்டரிஸ் எல்லாமே நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா என்ஏபிஎல் அக்ரிகேட்டடாக தான் இருக்குது. அண்ட் இவங்களுமே வந்து ஹை எஃபிஷியன்சி அண்ட் டியூரபிலிட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து இவங்க வந்து இனோவேட்டிவாக வந்து அவங்களுடைய கம்பெனி வந்து டிரைவ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட மேனுஃபேக்சரிங் கெப்பாசிட்டி பார்த்தோம் அப்படின்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி நாலரை நாலரை ஜிகாவாட்டாக இருக்குது. அண்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்குள்ளே அவங்க வந்து பத்தரை ஜிகாவாட்டாக உயர போகுது அப்படின்ற ஒரு ஃபோக்கஸ்டாக இருக்காங்க. அண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள பதினஞ்சரை ஜிகாவாட்டாக வந்து உயரலாம் அப்படின்ற ஒரு ஃபோக்கஸ்டாகவும் இருக்காங்க. இவங்களோட மார்க்கெட் பிரசன்ஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா இருபத்தி மூணு ஸ்டேட்டு மூணு யூனியன் டெரிட்டரிஸில் வந்து இருக்காங்க இந்தியாவில். அண்ட் எக்ஸ்போர்ட் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்கா முப்பத்தி ஒம்போதுக்கும் மேற்பட்ட கண்ட்ரீஸில் வந்து ஓவர் அஞ்சு புள்ளி நாலு ஜிகாவாட் மாடல்ஸை வந்து சோஃபார் அவங்க வந்து ஷிப்பிங் வந்து பண்ணியிருக்காங்க குளோபலாக. அண்ட் ஐபிஓ வந்து எப்போ ஓப்பன் ஆகுதுன்னு பார்த்தோம்னாக்கா இருபத் பத்தொம்போதாம் தேதி ஆகஸ்ட் வந்து ஓப்பன் ஆகுது. அதாவது நாளைக்கு ஓப்பன் ஆகுது. க்ளோஸ் ஆகுறது வந்து பார்த்தோம்னாக்கா இருபத்தி ஒன்று ஆகஸ்ட். ஐபிஓட இஷ்யூ சைஸ் வந்து முந்நூற்றி பதினஞ்சு ரூபாயில இருந்து முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா வராங்க ஒரு ஷேருக்கு. ஸோ இது வந்து ஓவர் சப்ஸ்கிரிப்ஷன் ஆகுன்ற பட்சத்தில் முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு அப்ளை பண்ணுறவங்களுக்கு பேஸ்ட் ஆன் லாட்ரி பேசிஸ் வந்து ஐபிஓ வந்து அலாட்மெண்ட் கிடைக்கும். மார்க்கெட் லாட் வந்து நாற்பத்தஞ்சு ஷேராக இருக்குது. மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபா இருக்குது. எக்ஸ்சேஞ்ச் வந்து பிஎஸ்சி அண்ட் என்எஸ்சி ரெண்டுத்துலேயும் வந்து எக்ஸ்சேஞ்ச்லையுமே வந்து இவங்க வந்து லிஸ்ட் டவுன் ஆகுறாங்க. ரீட்டைலர் கோட்டா பார்த்தோம்னாக்கா முப்பத்தஞ்சு சதவீதம். ஐபிஓட இஷ்யூ டைப் வந்து இவங்க வந்து புக் பில்ட் இஷ்யூ தான் பண்ணுறாங்க. அண்ட் ஐபிஓட இஷ்யூ சைஸ் பார்த்தோம்னாக்கா ரெண்டாயிரத்தி எழுபத்தி ஒன்பது கோடிக்கு வந்து இவங்க ஐபிஓ வராங்க. இவங்களுடைய ஆஃபர் ஃபார் சேல் இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி எழுபத்தி ஒன்பது கோடியில் ஸோ அதில் வந்து ஐநூற்றி எண்பது கோடி கிட்ட வந்து ஆஃபர் ஃபார் சேல் வராங்க. அதாவது ஆல்ரெடி வச்சிருக்கிற ஷேர் ஹோல்டர்ஸ் வந்து அந்த ஷேரை வந்து சேல் பண்ண போகிறாங்க. அண்ட் ஃப்ரெஷ் இஷ்யூன்னு பார்த்தோம்னாக்கா ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு வந்து ஃப்ரெஷ் இஷ்யூஸ் வராங்க. ஃபேஸ் வேல்யூ வந்து ஒரு ஷேருக்கு பத்து ரூபா இருக்குது. ப்ரொமோட்டரோட ஹோல்டிங் வந்து எழுபத்தி ஏழு புள்ளி ஆறாக இருக்குது. ஐபிஓ வந்ததுக்கு அப்புறமா அறுபத்தி மூணு பர்சன்டேஜாக வந்து இதுவாயிடும். So basis of allotment date வந்து பார்த்தோன்னா இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் வந்து allotment. And fund refund others வந்து ஷேர்ஸை வந்து கிரியேட் பண்ணுறது வந்து இருபத்தஞ்சாம் தேதி ஆகஸ்ட் மாதம். அண்ட் ஐபிஓ லிஸ்டிங் ஆகுறது வந்து அதுக்கு அடுத்த நாள் வந்து ஆகஸ்ட் இருபத்தி ஆறு வந்து ஐபிஓ வந்து லிஸ்டிங் ஆகுது. இவங்க அவங்களுடைய ஃபண்டை வச்சு என்ன பண்ண போறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா, ஸோ அந்த ஆயிரத்தி ஐநூறு கோடியில் அவங்களுடைய கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் ப்ராஜெக்ட் நியூவாக வரப்போகிற கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் ப்ராஜெக்ட்டுக்கு வந்து பார்ஷியல் ஃபண்டிங் வந்து இதுல இருந்தா பண்ண போறாங்க எழுநூற்றி எழுபது கோடி. ரிமைனிங்கை வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா ஃபேஸ் டூ ப்ராஜெக்ட்டுக்கு வந்து ஒரு ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு கோடி அலோகேட் பண்ணியிருக்காங்க. ஸோ மிச்சம் இருக்கிற அமௌண்ட்டை வந்து அவங்க ஜென்ரல் கார்பரேட் பர்பஸ்க்கு வந்து யூஸ் பண்ண போதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து கம்ப்ளீட்டாகவே வந்து ஃபியூச்சரிஸ்டிக்காக பண்ண போதா ப்ராஜெக்ட்டுக்கு கேபிட்டலைசேஷன் வந்து எக்ஸ்பெண்டிச்சர் வேணும், கேபிட்டல் தேவைப்படுது. அதுக்காக தான் இந்த ஐபிஓ இவங்க வராங்க. அலோகேஷன் பார்த்தோம் அப்படின்னாக்கா ரீட்டைலர் கேட்டகரிஸ்க்கு முப்பத்தஞ்சு சதவீதம் இருக்குது, நான் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ்க்கு பதினஞ்சும், குவாலிஃபைட் இன்ஸ்டிடியூஷனல் பையர்ஸ்க்கு வந்து ஐம்பது சதவீதமும் இருக்குது. நம்ம த்ரீ இயர்ஸ் ஃபினான்ஷியல்ஸ் பார்த்த வரைக்கும் அவங்களோட அசட் வந்து இயர் ஆன் இயர்ல வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி நானூ நானூற்றி எழுபத்தஞ்சு கோடி எழுபத்தி ஆறு கோடியாக இருந்தவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு கோடியாக உயர்ந்திருக்காங்க. அண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுமே வந்து அவங்களோட அசட் வந்து உயர்ந்திருக்கு. அண்ட் டோட்டல் இன்கம் பார்த்தாலுமே வந்து ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து இருந்து மூணாயிரத்தி நானூற்றி ஐம்பத் அறுபது கிட்ட வந்திருக்காங்க. ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸுமே வந்து பதினாலரை கோடி கிட்ட இருந்தவங்க இப்போ நூற்றி முப்பத்தி நூற்றி நாற்பது கோடி கிட்ட பண்ணுறாங்க. இபிட்டா பார்த்தாலுமே வந்து நூற்றி எண்பத்தி ஆறில் இருந்தது கிட்டத்தட்ட இப்போ டபுளுக்கும் மேலே போகி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டாக இருக்குது. நெட் ஒர்த்து வந்து ஜீரோ பாயிண்ட் எட்டாக தான் இருக்குது. அண்ட் ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸ் பார்த்தோம் அப்படின்னாக்கா நூற்றி பதிமூணு கோடியில் இருந்தவங்க இப்போ வந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கோடி வந்து சர்ப்ளஸ் வச்சிருக்காங்க. கம்பெனியில் கடன் எதுவுமே கிடையாது. இது வந்து ஒரு பெரிய பாசிட்டிவாக நம்ம பார்க்கணும். ப்ளஸ் வந்து அவங்க கம்பெனியில் வந்து ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸ்மே அதிகமாக இருக்குது. இதுவுமே நம்ம வந்து பாசிட்டிவாக பார்க்கணும். ஸோ இந்த கம்பெனியோட கீ ஸ்ட்ரென்த் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்கா இந்தியாவிலே வந்து இவங்க வந்து largest solar P V made module manufacturers வந்து பண்ணுறாங்க. ப்ளஸ் வந்து என்னன்னாக்கா அவங்களுடைய கரண்ட் கெப்பாசிட்டி வந்து மூணு புள்ளி அஞ்சு ஜிகாவாட்டாக இருக்குது ஆப்ரேட்டிங் கெப்பாசிட்டி. ஸோ அடுத்து வந்து நம்ம பார்த்தோம்னாக்கா இவங்க வந்து ஆர்என்டியில் வந்து ஸ்ட்ராங் ஃபோக்கஸ்டாக இருக்காங்க. ஸோ இவங்க வந்து இவங்களுடைய மேனுஃபேக்சரிங்கும் இவங்களே பண்ணுறாங்க, இன்ஜினியரிங்கும் இவங்களே பண்ணுறாங்க, ப்ளஸ் ப்ரொக்யூர்மெண்ட், கன்ஸ்ட்ரக்ஷன், அது மட்டும் இல்லாமல் மெயின்டெனன்ஸும் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஸ்க்ராட்ச் டு எண்டு வரைக்கும் எல்லாமே வந்து எண்ட் டு எண்ட் சர்வீஸ் கேப்பபிலிட்டிஸும் இருக்குது, அதை ப்ரொவைடும் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இன்டர்நேஷனல் ப்ரெசன்ஸுமே உங்களுக்கு இருக்குது. ஏன்னா வந்து எக்ஸ்பென்ஷன் பிளான்ஸ் வந்து அவங்க வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸில் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க through the joint venture V S K Energy Limited அப்படின்ற ஒரு கம்பெனி மூலியமா. கிரே மார்க்கெட் ப்ரீமியம் பொறுத்த வரைக்கும் கட க கரண்ட்டாக வந்து பதினேழரை சதவீதம் கிட்ட இருக்குது. அண்டு எஸ்டிமேட்டட் ப்ராஃபிட் பார்த்தோன்னாக்கா ரெண்டாயிரத்தி அறுநூற்றி பத்து ரூபா வரைக்கும் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி தெரியுது. ஸோ லிஸ்டட் பியர்ஸ் நம்ம பார்க்கும்போது விக்ரம் சோலார் லிமிடெட் வந்து இருக்காங்க, அண்ட் வேரே எனர்ஜிஸ் இருக்காங்க, பிரீமியர் எனர்ஜிஸ் இருக்காங்க, வெப்சால் எனர்ஜிஸ் இருக்காங்க. இதில் வந்து விக்ரம் சோலார்ஸ் பார்க்கும்போது வந்து பி ரேஷியோ வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா நாற்பது நாற்பத்தேழு அந்த ரேஞ்சில் தான் வராங்க. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது விக்ரம் சோலார் வந்து ஓகேவான ஒரு ரேஞ்சில் தான் பி வந்து இதுவாகுதாங்க. அண்ட் இபிஎஸ்மே வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இபிஎஸ் டைல்யூட்டடும் கம்மியாக தான் இருக்குது. பட் வந்து ரிட்டர்ன் ஆன் நெட்ஒர்த்தும் கம்மியாக தான் இருக்குது. கம்பேரிட்டிவ்லி இருக்கிற கம்பெனிஸை விட கொஞ்சம் வந்து இதுவாக தான் இருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த கம்பெனியில் எந்த ஒரு லாஸுமே கிடையாதுன்றது ஒரு பெரிய பாசிட்டிவ். அண்ட் ஃபைனலாக நான் அப்ளை பண்ண போறேனா இல்லையா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நான் வந்து இந்த கம்பெனியில் வந்து ஸ்ட்ராங்காக என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் அக்கௌண்ட்டில் இருந்து எல்லா அக்கௌண்ட்லேருந்து அப்ளை பண்ணலான்னு இருக்கேன். ஸோ நீங்களும் அப்ளை பண்ணுறீங்களா இல்லையான்றதை நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். ப்ளஸ் உங்களுக்கு இந்த மாதிரி வேறு ஏதாச்சும் வீடியோஸ் வேணும் அப்படின்னாக்கா நம்ம வீடியோ உடனே லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணுன்ற கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ப்ளஸ் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவும் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.